அரக்கோணம் ரயில்வே பொறியாளர் அலுவலகத்தில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் உள்ள ரயில்வே பொறியாளர் அலுவலகத்தில் சட்டமேதை அம்பேத்கரின் 135வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு நந்தகோபால் தலைமை தாங்கினார். அருண், விஜய், பாபு, ரவி, பாலாஜி, கார்த்திக், அனில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அசோக் குமார் மீனா வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக சிபிஎம் கட்சியின் அரக்கோணம் நெமிலி தாலுகா தலைவர் டைபி சீனிவாசன், விசிக ஒன்றிய செயலாளர் சந்துரு, நகர செயலாளர் அபல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் துரை குணசேகரன், லூகாஸ், விநாயகம், அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
டவுல் எடு. டவுல்.
அம்பேத்கரின் புகழ்! தொழிலாளர்களின் விடிவெள்ளி!
அம்பேத்கருக்கு!
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு!
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு!
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு!
தொழிலாளர்களின் வீர வணக்கம்!
தொழிலாளர்களின் வீர வணக்கம்!
தொழிலாளர்களின் வீர வணக்கம்!
தொழிலாளர்களின் வீர வணக்கம்!
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்!
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்!
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்!
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்!
புரட்சியாளர் அம்பேத்கர்!
புரட்சியாளர் அம்பேத்கர்!
புரட்சியாளர் அம்பேத்கர்!
புரட்சியாளர் அம்பேத்கர்!